எப்பவுமே கடைசியா பேசினா பேசுறதுக்கு மேட்டரே இருக்காது. உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழருடைய ஒப்பற்ற தலைவர் கேப்டனுடைய நல்லாசையுடனும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி அம்மையாருடைய தலைமையில இன்று பாசார் கிராமத்தில் நடைபெறுகின்ற இந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடு இன்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, இன்று உலக I S எல்லாமே இங்கதான் இருக்காங்க. எனக்கு தெரியும், இது பாசாறு கிராமமா இல்லை சென்னை மாநகராட்சியா? கடலூர் மாவட்டம் என்றாலே கேப்டனுடைய கோட்டை, ராசியான மாவட்டம் கடலூர் மாவட்டம். இரண்டாயிரத்தி பதினொன்னுல இரண்டு மூன்று சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்ற மாவட்டம் நம்முடைய கடலூர் மாவட்டம். எனக்கு ஒரே ஒரு ஆசை, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தலைவர் அவர்கள் இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கேப்டன் அவர்கள் சட்டசபைக்கு சென்றார். மீண்டும் அதே தொகுதியிலே தேமுதிக வெற்றி பெற்று நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம அனைவரும் ஆதரவு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த நாள் பிரேமலதா விஜயகாந்த் என்கின்ற நான் அந்த குரல் கண்டிப்பாக ஒலிக்கப் போகிறது. இன்னைக்கு எல்லா கட்சியிலும் பேசுறாங்க, கூட்டணி பேரம் பேசுறாங்க. ஆமாதான், என்ன பேரம் பேசுறோம்? வேற எந்த கட்சியும் பேச முடியாது. பேசுறதுக்கு ஒரே கட்சி தேமுதிக தான், வேற யாருமே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பத்து வருஷம் கழிச்சு மாநாடு நடத்துறோம் நம்ம. இன்னைக்கு சென்னையிலிருந்து இந்த கிராமத்துக்கு வரைக்கும் தொடர்ந்து எல்லா கிராமத்திலையும் எல்லா நகரத்திலையும் கொடி கட்ட ஒரு இயக்கம் நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த பக்கம் கன்னியாகுமரியிலிருந்து நம்முடைய மாநாடு வந்து தொடர்ந்து கொடியை கட்டிய ஒரு இயக்கம் நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நம்ம என்ன ஆட்சியில் இருந்தோமா? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு கொடி கட்டுறோம்னாக்கா எந்த அளவுக்கு தெம்பு இருக்கும். அந்த தெம்பு நம்முடைய கேப்டன் நமக்கு கொடுத்து போயிருக்காரு. நமக்கு எவ்வளவு எவ்வளவு பேனர், எவ்வளவு கொடி, எவ்வளவு வாகனங்கள். எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு டிராபிக் ஜாம் இந்த பக்கம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எழுபது கிலோமீட்டர் டிராபிக் ஜாம். இங்க கூட்டம் எவ்வளவு வந்திருக்கு? ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்திருக்கு. இப்போ பத்து லட்சம் தொண்டர்கள் இந்த மாநாட்டில் கலந்துருக்காங்க இன்னைக்கு. அப்ப நான் ஏன் பேரம் பேசக்கூடாது? பேரம் எதுல? சீட்ல. நீங்க தர பத்து சீட்டுக்கோ பதினஞ்சு சீட்டுக்கோ இந்த தேமுதிக கிடையாது. தேமுதிக எங்க கூட்டணி போகிறதோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும், அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சிக்கு வரும். ஆகையால் டைம் இல்லை, நான் எவ்வளவு பேச நினைச்சிருந்தேன். கண்டிப்பாக இதே இடத்துல நம்ம அனைவரும் கூட்டணி சேர்ந்து எல்லா கட்சி தலைவரை இதே இடத்துல வர வச்சு ஒரு மீட்டிங் போடுவோம். அந்த மீட்டிங் வெற்றி பெற்று நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்று நம்முடைய பொதுச் செயலாளர் தமிழகத்துடைய துணை முதலமைச்சராக வருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.